விஜய் டிவி நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்களை அனைவரும் முதல் வணக்கத்தில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ராசி நல்ல ராசியில் இன்று பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் அஞ்சாம் நாள் வியாழக்கிழமையில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய பலன்களை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். கொஞ்சம் ஃபேமிலியில் போய் பொண்டாட்டி புருஷன் மற்ற குழந்தைங்க விஷயத்தில் கொஞ்சம் நல்லா பேசுங்க. காலையில் எழுந்து வெளில போயிடுறீங்க, நைட்டு எல்லாரும் தூங்கின பிறகு வரீங்க. அப்புறமா குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு எப்படி தெரியும்? அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியம். நிலம் வாங்கிறது, வீடு வாங்கிறது சம்மந்தப்பட்ட ஒரு வில்ல நல்ல விஷயம் இன்றைக்கி கை கொடுக்கும். அதற்கேற்ற பண வரவு கிடைக்கும். பேங்க்கில் கணக்கு, அதாவது கடன்லாம் எதிர்பார்த்துருந்தால் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி வரும். ஷேரில் என்றைக்கோ அல்லது எல்ஐசி பாலிசியில் போட்டு வச்சுருப்பீங்க, அதெல்லாம் உங்களுக்கு திடீர்னு ஒரு நல்ல சிக்னல் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். நீங்களே மறந்துருப்பீங்க, அது கூட கிடைக்கும்னா அப்போ என்ன அர்த்தம்? பணம் எங்கேருந்தோ வரப்போகுதுன்னு அர்த்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், நண்பர்கள் எல்லாம் நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கே நமக்கு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா உறவினர்கள் விஷயத்தில். உறவுக்காரங்களை பற்றி ஏதோ நீங்கள் ஒரு கமெண்ட் அடிச்சிருப்பீங்க, அந்த கமெண்ட்டு சம்மந்தப்பட்ட உறவுக்கே போயிடும். அதனால் காலையிலேருந்து ஃபோனில் நமக்கு ஏழ்ற ஆரம்பிச்சிரும். மறுத்து கிருத்தெல்லாம் பேசாதீங்க. தெரியாத சொல்லிட்டேன்னு மன்னிப்பு கேட்டுக்குங்க. ஏன்னா அதுக்கு எவிடன்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் தப்பு பண்ணி மாட்டிக்காதீங்க. இனிமேல் இதெல்லாம் நம்ம பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணுங்க. ஃபோனில் பேசினா கூட அது ரெக்கார்டாகி நமக்கு காட்டக்கூடிய அமைப்பு உறவினர்கள் இடத்துல காட்டுது. அதனால் ரிஷபராசிக்காரங்க எதில் கவனமாக இருக்கணும்? உறவு முறையில் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். எதில்? பெரியவர்களிடத்தில் கோபதாபம் இல்லாமல் இருக்கணும். தொழில் சார்ந்த விஷயத்தில் சண்டை இல்லாமல் இருக்க வேண்டும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான அமைப்பு ஏற்படும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி பணம் வருமானு கேட்கலாம், கண்டிப்பாக வரும். அதுதான் ஆச்சரியமாக இருக்கும். இன்றைக்கி ஏதோ ரூபத்தில் உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து சேருவதோட கண்டிப்பாக ஒரு விஷயம் எதில் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். இன்றைக்கி யாருக்கோ ஒருத்தருக்கு உதவக்கூடிய சூழ்நிலையில் மிதுன ராசிக்காரர்கள் இருப்பது தான் இன்றைக்கி ஆச்சரியம். புது வண்டி மற்ற மேட்டர்கள்லாம் இன்றைக்கி கண்டிப்பாக அதை பற்றி டிஸ்கஷன், குடும்பத்தில் சந்தோஷம் காணப்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். கண்டிப்பாக இன்றைக்கி எல்லா விதத்திலையும் படிப்படியாக சந்தோஷம் மத்தியானத்துலேருந்து ஆரம்பிக்கும். காலையில் பத்து ஐம்பத்தேழு வரைக்கும் நமக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனை காணப்படும். அதுலேருந்து படிப்படியாக நல்லா வரும். இந்த கடைசி நேரத்தில் கிளம்பி ரொம்ப கட்டடிச்சு ஸ்பீடாலாம் ஓட்டினீங்கன்னா ஒன்று போலீஸ்காரங்கிட்ட மாட்டுவீங்க, இல்லைன்னா எங்கேயாவது மூலையில் இடிச்சிட்டு நிற்பீங்க. இது தேவையான்னு யோசிக்கிங்க. எதுக்கு கடைசி நேரத்தில் கிளம்புறீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இந்த சோஃபாவில் கொஞ்ச நேரம் உட்காந்திங்க, அப்புறம் அந்த சோஃபாவில் கொஞ்ச நேரம் உட்காந்திங்க, டைமை பார்த்துட்டு பத்து மணிக்கு பத்தரை மணிக்கு போக வேண்டிய சமயத்தில் பத்து மணிக்கு குளிக்க போயிருப்பீங்க. இதை மட்டும் இன்றைக்கி வண்டி தான் டேஞ்சர், ரொம்ப கவனமாக இருங்க. மதியத்திலிருந்து உங்கள் விஷயமெல்லாம் கைகூடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தொலைதூரத்திலேருந்து நல்ல செய்தி கிடைக்கும். எனக்கு தொலைதூரத்தில் யாரும் இல்லைன்னா அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? தொலைதூரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லது கண்டிப்பாக கிடைக்கும். ஃபாரின் போகலான்னு நினைக்கிறவங்களுக்கு ஃபாரினில் யாராவது ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னவங்கெல்லாம் கண்டிப்பாக பண்ணக்கூடிய பிராப்தம் ஏற்படும். வெளியிடத்தில் அனுகூலமான நாள். வெளியிட நண்பர்கள், வெளியிட முதலாளிகள், வெளியிடத்தில் உங்களுக்காக உதவி செய்கிறேன் என்று சொன்னவர்களெல்லாம் உங்களை தேடி உதவி செய்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய நாள். இன்றைக்கி என்னடா நமக்கு பிரச்சனைன்னா, ஏழாம் இடத்தில் தேவையில்லாத குடும்பஸ்தானத்தில் கலத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பெரிய சிக்கலை ஏற்படுத்தி விடுவார். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால் போகிற வர இடத்துல கூட ஆணாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள், என்ன வேணுமோ அதை மட்டும் பேசுகிறது புத்திசாலித்தனம், புரிஞ்சவங்க பிஸ்தா. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயம் நல்ல முன்னேற்றம், வியாபாரம் சார்ந்த விஷயம் அனுகூலம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு புது படிப்பு படிக்கலாமான்னு இன்றைக்கி தோன்றது தான் ஆச்சரியமாக இருக்கும். நாற்பது வயசை கடந்தவங்க கூட நமக்கு இந்த படிப்பு படித்தா ஏதாவது இன்க்ரிமெண்ட் கிடைக்குமோன்னு பேச ஆரம்பிக்கக்கூடிய நேரம். அதே போல் பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த ஒரு பிரச்சனை தீரும். உங்களுக்கும் வேறு யாருக்கோ உறவினருக்கோ அல்லது வேறு தெ தெரிஞ்ச நண்பர்களுக்கோ கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போன ஒரு மேட்ரு திடீர்னு உங்களுக்குள்ளே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலான்னு தோணக்கூடிய நாள். பெரிய ஆச்சரியமாக இருக்கும் இதெல்லாம். அதே சமயம் குடுக்கல் வாங்கலில் கோபதாபம் கூடாது.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். துலா ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக பணவரவுக்குண்டான உத்தரவு காணப்படும். ரொம்ப நாள் நினச்சிருப்பீங்க ஒரு புடவை எடுக்கலான்னு. லேடிஸாக இருக்கக்கூடிய துலா ராசிக்காரர்களுக்கு ரெண்டு புடவை எடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். உடனே நகை கிடைக்காதான்னு கேட்காதீங்க. அது உங்கள் வசதி இருந்தால் இன்றைக்கி கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி நாள் வந்து பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய நாள். ஏதோ ஒரு பொருள் வாங்குவீங்க, ரொம்ப சந்தோஷம். அதுக்கு அதுக்காக போயிட்டு சொப்பு வாங்கின்னு வந்தீங்கன்னா நான் பொறுப்பு கிடையாது. இன்றைக்கி நல்ல நாள். உங்களுக்கு ஐஸ்வர்யமும் அஷ்டலட்சுமியும் சேரக்கூடிய நாள். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி வரும். உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை என்று உங்களுக்கு இன்னைக்கு அற்புதத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு கிரகம் காணப்படுவது தான் சந்தோஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். ரொம்ப டென்ஷனாக இருக்குது ஒர்க்கில், ஒரே டிப்ரெஷனாக இருக்குது, சாப்பாடே இறங்க முடியல, ஒர்க்கை நினச்சே தூங்குறேன், ஒர்க்கை நினச்சே ஏந்துக்கிறேன்னு வருத்தப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து இன்றைக்கி ஒரு விமோசனம் கிடைக்கும். குறிப்பாக நைன்டிஸ் கிட்ஸுக்கு இந்த ஐடி செக்டரில் மாட்டிக்கணும் முழி முழின்னு முழிக்கிறது. ஏன்னா விருச்சகம் தான் இந்த ஐடி செக்டருக்கு ஓடும். உடனே சம்பாதிக்கணும், உடனே பெரியாள் ஆயிடணும், உடனே அம்பானி ஆயிடணும், உடனே பில்கேட்ஸ் ஆயிடணும், உடனே லம்போர்கினி கார் வாங்கிக்கணும்னு ஆசைப்படுறதுல யார்? விருச்சகம். ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில், உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில், படிப்பு விஷயத்தில் ஒரு ஜாக்பாட் கண்டிப்பாக இருக்கும். நீங்களே பாருங்கள், கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு இந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வரும். ப்ரமோஷன் கூட வருவதற்கு பிராப்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். காலையில் பத்து ஐம்பத்தேழு வரைக்கும் சந்திராஷ்டிரம் இருக்கிறத மட்டும் கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதனால் சந்திராஷ்டிரம் முடிஞ்ச உடனே கிளம்பலாமான்னு கேட்காதீங்க. அந்த சந்திராஷ்டிரமத்தில் கூட கோபம் இல்லாமல் இருந்தால் போதும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் நல்லது வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். பெரியவர்களிடம் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். தனுசு ராசிக்காரர்கள் பெரியவர்களிடத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்றைக்கி குடும்ப விஷயத்தில் அந்நியரிடம் பகிரக்கூடாது. மற்றவங்க குடும்ப விஷயத்தை எதுவுமே நீங்கள் இந்த ரெண்டு காதில் சிவசிவான்னு சொல்லிட்டு கேட்காம ஓடிடுறது தான் தனுசுக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரங்க. பத்து ஐம்பத்தெட்டுலேருந்து சந்திராஷ்டிரம் காணப்படுகிறது. ஏற்கனவே எல்லா நாளுமே எனக்கு சந்திராஷ்டிரம் மாதிரி இருக்குதுன்னு நீங்கள் சொல்கிறது புரியுது. ஆனால் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எதில்? வார்த்தையில். எப்பயுமே என்னன்னா ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்குறதுல ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு. இந்த ஃப்ரீ அட்வைஸ் எல்லாம் இன்றைக்கி வேலைக்கு ஆகாது. பபுள்காம் வாங்கிட்டு வாயில் மென்னுக்குன்னே இருங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு இன்றைக்கி சேஃபான அமைப்பு ஏற்படும். வார்த்தையில் அதிக கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் இன்றைக்கி மகர ராசிக்காரர்கள். பெற்றோர் பெரியோருடன் கூட தர்க்கம் செய்வது தேவையில்லாத விஷயம். உத்தியோகத்திலேயோ வியாபாரத்திலேயோ படிப்பிலேயோ தொழிலிலேயோ இந்த கணக்கு வழக்குகள்லாம் சரியாக வச்சுக்கோங்க. இன்றைக்கி வச்சு உங்களை செய்வாங்க, கவனமாக இருந்துக்குங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பில் நல்ல ஏற்றங்கள் காணப்படும். அது நிமித்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளெல்லாம் பலரால் பாராட்டப்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். பணத்தட்டுப்பாடில் இருந்த பாதிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும். குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த மன அழுத்தம் படிப்படியாக தீர்வதற்குண்டான உங்கள் அமைப்பு நல்லா இருக்கும். ஆனால் குடும்பத்தில் ரொம்ப கவனம். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை. அதாவது கணவன் மனைவிக்குள்ளாக சாப்பிட்டியா, எனக்கு இந்த சாப்பாடு வேணும், அது போல் பேசிக்கிறது நல்லது. வேறு இந்த சின்ன கோபந்தாபம் கூட கும்பராசிக்காரங்களுக்கு ஒன்றா இருக்கிற கட்டில் பக்கத்து ரூமுக்கு ஓடிடும். அதனால் அது மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். குடும்பத்தில் உங்களுக்கு சண்டை வந்ததுன்னா எல்லாரும் எகிரி குச்சி ஓடக்கூடிய நிலைமை ஏற்பட்டுடும். ஜாக்கிரதை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்களுக்கு எதிரிகள் விஷயத்தில் அந்த பாதிப்பு நிவர்த்தி, வழக்கு போன்ற பிரச்சனை நிவர்த்தி ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை நிவர்த்தி ஏற்படும். வாகன அமைப்பில் நல்ல விஷயங்கள் காணப்படும். பயணங்கள் ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். தொலைதூரத்தில் செட்டில் ஆகிறதுக்கெல்லாம் பார்ப்பீங்க. எலெக்ஷனுக்கு ஓட்டு போடலாமா இல்லையாலாம் பார்க்க மாட்டீங்க. ஃபேமிலியோடு போயிட்டு ஊரில் உட்காரலாமான்னு பார்ப்பீங்க. ஏன்னா எங்கே நிம்மதின்றது சந்தோஷமாக தேடக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். அதுக்கேற்றவாறு உறவுகள், நண்பர்களுடன் எங்கேயாவது கிளம்புறதுக்கு ஐடியா போட்டிருப்பீங்க. அந்த ஐடியா சக்ஸஸ் ஆகுமானா ஆகுறது தான் உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக காணப்படுகிறது. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் அருமையாக நிறைவேற்றக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். மீண்டும் முதல் வணக்கத்தில் சந்திக்கின்ற வரையில் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
எல்லா சினிமாலையும் காலங்காலமா ஒரு விஷயத்த சொல்றாங்கங்க, பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கணும் அப்படின்னு. அது என்ன பத்து பொருத்தம்? எனக்கும் என்னன்னே தெரியல. கல்யாணம் கூட ஆகி முடிஞ்சிருச்சு. சரி வாங்க சார் கிட்ட என்னன்னு கேட்போம்.
முதல் வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம். கல்யாணத்துக்கு இந்த பத்து பொருத்தம் மட்டும் பார்த்தாவே போதுமா, எல்லாமே சரியாயிடுமான்னு நிறைய கேள்விகள், நிறைய பேருக்கு சந்தேகம். இந்த பத்து பொருத்தம் ஒரு பார்ட்டு தான், அது சிலர் பார்க்காம கூட இருப்பாங்க. ஆனால் ஜோதிடர்களிடத்தில், உங்கள் குடும்ப ஜோதிடர்களிடத்தில் பெண்ணுடைய date of birth, time of birth, place of birth, பையனுடைய date of birth, time of birth, place of கொடுத்து ரெண்டு பேருதும் ஒரே அந்த ஜோதிடரே ஜாதகம் போட்டு, இன்றைக்கெல்லாம் சிஸ்டத்தில் இருக்குது, ஒரு செகண்டில் ஜாதகம் போட்டுடலாம். போட்டுட்டு ஸ்தான பலங்கள், தசாபுத்தி பலங்கள் எல்லாத்தையும் பொறுமையாக பார்க்கணும். சுக்கிரன் சூரியன் சேர்க்கை, இது போல் கிரக சேர்க்கையெல்லாம் பார்த்து அதில் மேட்சிங் ஆகிட்டு அதுக்கப்புறமா தான் பொருத்தம் காம்பினேஷனே வரும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உன் பையன் ஜ நட்சத்திரத்தை வச்சுக்க வேண்டியது, வரக்கூடிய மருமகள்களுடைய நட்சத்திரம்லாம் வச்சு நீங்களே பத்து பொருத்தம் இருக்குதான் டிக் பண்ணிவிட்டு நீங்களே வந்து சூப்பர் ஏழு பொருத்தம் இருக்குது, எக்ஸலண்ட் எட்டு பொருத்தம் இருக்கிறதெல்லாம் பண்ணாதீங்க. இந்த பத்து பொருத்தம் காம்பினேஷன் நூறு வருஷத்துக்குள்ளே தான் வந்தது. அதுக்கு பதில் ஸ்தான பலமெல்லாம் ரொம்ப முக்கியம். முடிஞ்சால் ஜோசிய கிளாஸில் சேர்ந்துட்டு ஜோசியம் கற்றுக்குன்னு கூட பாருங்கள். அதுக்குள்ளே உங்கள் பிள்ளைக்கு அறுபதாவது கல்யாணம் நடக்கும், அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இதுதான் முக்கியம்.